வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மொழிகள் ஒன்று சேரும் போது மனித குலம் நெருக்கமாகிறது. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பேச்சு. ஓட்டுநருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோர மரத்தில் மோதி விபத்து. உப்பளம் மீன் அங்காடியை உடனடியாக திறக்க வேண்டும். லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் நகராட்சி ஆணையரிடம் மனு. போலி மருந்து விவகாரம் முக்கிய குற்றவாளி ராஜாவிடம் 20 மணி நேரம் தொடர் விசாரணை. இனி விரிவான செய்திகள். மொழிகள் ஒன்றிணையும் போது மனித குலம் ஒற்றுமையாகிறது என்று மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியை அடுத்துள்ள ஆரோவில்லில் ஆரோவில் இலக்கிய திருவிழா துவங்கியது. மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது அவர் எழுத்தாளர்கள் மற்றும் சிந்தனையாளர்களின் படைப்பாற்றலை மட்டுமல்லாது ஆரோவில்லின் ஆழமான நாகரிக உணர்வையும் உலகிற்கு அதன் நீடித்த பொருத்தத்தையும் பிரதிபலிக்கும் என்றார். ஆரோவில் இலக்கிய திருவிழாவின் இரண்டாவது பதிப்பில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாக அவர் தெரிவித்தார். காலத்தால் அழியாத ஞானத்தையும் இந்திய சிந்தனையின் ஆன்மீக அடித்தளத்தையும் சுமந்து நிற்கும் உலகளாவிய மொழியான சமஸ்கிருதம் உலகின் பழமையான இன்றும் வழக்கில் உள்ள செம்மொழிகளில் ஒன்று என்றும், ஆரோவில் அமைந்துள்ள நிலத்தின் மொழியுமான தமிழ் அன்னையின் பூர்வீகத்தையும் புதுச்சேரியுடனான வரலாறு மற்றும் கலாச்சார தொடர்பையும் பிரதிபலிக்கும் பிரெஞ்சு என்றும் தெரிவித்தார். இந்த விழா உலகத்துடன் இணையவும் உலகளாவிய உரையாடலில் பங்கேற்கவும் அனுமதிக்கும் உலக மொழியான ஆங்கிலம் இந்த நான்கு மொழியும் ஒன்றிணைக்கும் போது அவை பிரிவினை அல்ல, நல்லிணக்கத்தையே பிரதிபலிக்கிறது என்றார். படிநிலை வேறுபாட்டை அல்ல என்று தெரிவித்த அவர் சக வாழ்வை காட்டுவதாக கூறினார். இந்த ஒன்றிணைப்பு ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை அனுப்புவதாகவும் மொழிகள் ஒன்று சேரும் போதுதான் மனிதகுலம் நெருக்கமாகிறது என்றும் தெரிவித்தார்.
ஓட்டுநருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த மீசாலை பகுதியைச் சேர்ந்தவர் திருமலை. இவர் தனியார் பேருந்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் திண்டிவனத்தில் இருந்து மயிலம் வழியாக விழுப்புரத்திற்கு பேருந்தை இயக்கியுள்ளார். பேருந்து திண்டிவனத்தை அடுத்த மயிலம் செண்டூர் சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று அவருக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டுள்ளது. இதனால் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர வேப்ப மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் உடனடியாக மயக்கமடைந்தார். பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பேருந்து மிதமான வேகத்தில் சென்றதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. உடனடியாக அக்கம் பக்கத்தினர் பேருந்து ஓட்டுநரை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து மயிலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உப்பளம் மீன் அங்காடியை உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்துள்ளார்.
புதுச்சேரி நகர பகுதியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் உள்ள அண்ணா திடல் மற்றும் அதனை சார்ந்த கடைகள், பேருந்து நிலைய கடைகள் மற்றும் உப்பளம் பகுதியில் உள்ள மீன் அங்காடி ஆகியவற்றை அரசு உடனடியாக திறக்க வேண்டும் என வலியுறுத்தி லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமியை கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி அலுவலகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். தொடர்ந்து கடற்கரை சாலையில் நிர்வாகிகளுடன் நடந்து சென்று பார்வையிட்ட அவர் அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களிடம் அவர்களது குறைகளை கேட்டறிந்தார். அப்போது அந்த வழியாக சென்ற சிறுமி ஒருவர் அவருடன் செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று கேட்ட நிலையில் அந்த சிறுமியுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். முன்னதாக புதுச்சேரியில் நடைபெறும் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் புதுச்சேரி காவல்துறைக்கு லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் வழங்க தயாராக உள்ளதாக ஜோஸ் சார்லஸ் மார்டின் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து கடிதம் வழங்கினார். அதில் காவல்துறை அனுமதி அளித்தால் உடனடியாக கண்காணிப்பு கேமராக்களை வழங்க தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியின் போது லட்சிய ஜனநாயக கட்சி பொதுச் செயலாளர் பிரபாகரன், மண்டல பொதுச் செயலாளர்கள் கண்ணபிரான், சுரேஷ் மற்றும் விஜயராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
Sir. Sir. Thank you.
போலி மருந்து விவகாரத்தில் முக்கிய குற்றவாளி ராஜாவிடம் போலீசார் தொடர்ந்து 20 மணி நேரம் விசாரணை நடத்தினர்.
புதுச்சேரியில் பிரபல மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் பெயரில் மருந்து தயாரித்த போலி மருந்து தொழிற்சாலை கண்டறியப்பட்டது. இதனையடுத்து போலி மருந்து தொழிற்சாலை குடோன்களில் கோடிக்கணக்கான மருந்துகள், இயந்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. போலி மருந்து தொழிற்சாலை நடத்திய ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த உரிமையாளர் ராஜா, அவருக்கு உதவிய ராணா, மெய்யப்பன், விவேக் உள்ளிட்ட 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராஜாவை நேற்று முன்தினம் சிபிசிஐடி போலீசார் ஒரு வார காவலில் விசாரணைக்காக எடுத்தனர். அவரிடம் ரகசிய இடத்தில் வைத்து தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சிறப்பு புலனாய்வு குழு காவல் கண்காணிப்பாளர் நல்லாம்பாபு தலைமையில் போலீசார் 20 மணி நேரம் ராஜாவிடம் தொடர் விசாரணை நடத்தியுள்ளனர். இதில் போலி மருந்து தொழிற்சாலையின் பின்னணியில் செயல்பட்டவர்கள் யார் மற்றும் வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டது எப்படி, போலி மருந்து தொழிற்சாலை நடத்த ஒத்துழைப்பு அளித்த அதிகாரிகள் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டன. அவர் சில கேள்விகளுக்கு பதில் கூறாமல் மௌனமாக இருந்துள்ளார். சில கேள்விகளுக்கு மட்டுமே அவர் பதில் அளித்துள்ளார். அவரின் வாக்குமூலம் வீடியோவாக முழுமையாக பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மேலும் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிகிறது. தொடர்ந்து இன்னும் 5 நாட்கள் அவரிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
புதுவையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டையொட்டி புதுச்சேரி களை கட்டியுள்ளது. இதனையொட்டி பல்வேறு நிறுவனங்கள் புதிதாக விதவிதமான ஆடைகளை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளனர். இதனை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு அலங்கார போட்டிகள் நடத்தப்படுகிறது. அதன்படி மிஷன் வீதியில் உள்ள காசா பிளாசா நிறுவனத்தில் கண்கவர் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆரோவில் மற்றும் உள்ளூரில் புதிதாக தயாரிக்கப்பட்ட பருத்தி ஆடைகள், ரசாயனம் இல்லாத ஆடைகள் உள்ளிட்ட நவீன கலாச்சார உடைகளை இளம் பெண்களும் இளைஞர்களும் அணிந்து வந்து ஒய்யார நடைபோட்டனர். இதே போன்று புதிய அணிகலன்களையும் அணிந்து கொண்டு கைகளில் பிடித்தபடி நடந்தனர். அவர்களது இந்த ஒய்யார நடை வெளிநாட்டினர் மற்றும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது. அவர்கள் அணிந்து வந்த ஆடைகளும் பார்வையாளர்களை கவர்ந்தது. இந்த ஃபேஷன் ஷோவில் முழுக்க உள்ளூர் கலைஞர்கள் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
விபத்தில்லா கடற்கரையை உருவாக்குவது குறித்து லைஃப் கார்டுகளுக்கு கடலோர காவல்படை ஆய்வாளர் தியாகராஜன் அறிவுரை வழங்கினார்.
சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை கொண்டாட ஏராளமான வெளி மாநிலத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அப்படி இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் பண்டிகை விடுமுறை நாட்களில் புதுச்சேரியில் உள்ள கடற்கரைகளில் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கடலில் இறங்கி குளிக்க வேண்டாம் என்று போலீசார் பலமுறை எச்சரித்தும் அதனை பொதுமக்கள் மீறி கடலில் இறங்கி குளித்து செல்ஃபிகளை எடுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் ராக் பீச் என்றழைக்கப்படும் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடற்கரையில் மக்கள் அதிக அளவில் கூடுவார்கள் என்பதால் கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் லைஃப் கார்ட்ஸ் ஊழியர்கள் சுழற்சி முறையில் கொடுக்கப்பட்ட சீருடையுடன் கண்காணிப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்று கடலோர காவல்படை ஆய்வாளர் தியாகராஜன் அறிவுறுத்தினார். மேலும் பணியின் போது அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது என்றும் கடல் சீற்றம் அதிகமாக காணப்பட்டால் சிவப்பு கொடியேற்றி மக்களை எச்சரிக்கை செய்ய வேண்டும், நீரில் மூழ்கியவர்களை மீட்டவுடன் தாமதிக்காமல் செயற்கை சுவாசம் மற்றும் தேவையான முதலுதவியை அளிக்க தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். லைஃப் ஜாக்கெட், ஒலிபெருக்கிகள் உள்ளிட்ட உபகரணங்கள் எப்போதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் பொதுமக்களிடம் கனிவான அணுகுமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். கடலில் யாரையும் குளிக்க அனுமதிக்க கூடாது உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகளை லைஃப் கார்டுகளுக்கு கடலோர காவல் நிலைய ஆய்வாளர் தியாகராஜன் தெரிவித்தார். இந்த பண்டிகை நாட்களை விபத்தில்லாத புதுச்சேரி கடற்கரையாக உருவாக்குவதே நோக்கம் என்றும் அவர் கூறினார்.
மாநில அளவிலான பெத்தாங் போட்டியை மாநில பாஜக செயற்குழு உறுப்பினர் தொடங்கி வைத்தார்.
புதுவை உழவர்கரையில் உள்ள BLD petanque விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக 18ஆம் ஆண்டு மாநில அளவிலான பெத்தாங் போட்டி உழவர்கரை அரசு பள்ளி மைதானத்தில் தொடங்கியது. பாஜக செயற்குழு உறுப்பினர் அங்குதாஸ் போட்டியை தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் புதுச்சேரியில் உள்ள 45 கழகங்களை சார்ந்த 350 அணி வீரர்கள் பங்கு பெற்று விளையாடி வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் வெற்றி கோப்பை வழங்கப்பட உள்ளது.
போட்டிக்கான ஏற்பாடுகளை BLD விளையாட்டுக் கழகத்தின் தலைவரும் கேப்டனுமான அருமை செல்வம், செயலாளர் பிராஸ்பர், பொருளாளர் சூசைராஜ் உள்ளிட்டோர் செய்து வருகின்றனர்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டையொட்டி பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் போலீசார் துப்பாக்கி ஏந்திய அணிவகுப்பு நடத்தினர்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரிக்கு தற்போதே சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. புதுச்சேரி மற்றும் புதுச்சேரியை ஒட்டியுள்ள அண்டை மாநிலமான தமிழகத்தை சேர்ந்த மக்களும் புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள கடைவீதிகளில் புத்தாடை உள்ளிட்ட பொருட்களை வாங்க வருகை தந்து வருகின்றனர். இதனால் கடைவீதிகளில் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதனை பயன்படுத்தி சமூக விரோதிகள் குற்ற செயல்களில் ஈடுபடுவார்கள் என்பதால் அதனை தடுக்கும் வகையில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி எரக்கட்டி தலைமையில் பெரியகடை காவல் நிலைய போலீசார் மற்றும் குற்றப்பிரிவு போலீசார், கமாண்டோ படை வீரர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் துப்பாக்கி ஏந்தியபடி நகரப்பகுதி முழுவதும் கொடி அணிவகுப்பு நடத்தினர். இதில் பெண்களை கிண்டல் செய்தல், போக்குவரத்து நெரிசல், ரவுடிகள் மாமூல் கேட்பதை தடுத்தல் ஆகியவற்றை தடுக்கும் வகையில் இந்த கொடி அணிவகுப்பு நடைபெற்றது.
பொங்கலை முன்னிட்டு 15,000 பெண்களுக்கு புடவை வழங்கும் நிகழ்ச்சியை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தொடங்கி வைத்தார்.
திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த 15,000 பெண்களுக்கு பொங்கல் பண்டிகையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் புடவைகள் வழங்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக வம்புப்பட்டு கிராமத்தில் திருபுவனை வட்டார காங்கிரஸ் தொகுதி பொதுச் செயலாளர் வேலு ஏற்பாட்டின் பேரில் 1000 பெண்களுக்கு புடவை வழங்கும் விழா நடைபெற்றது. புதுவை காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பெண்களுக்கு புடவைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் தனுசு, திருபுவனை வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசி, சிங்கப்பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் நடைபெறும் கைவினை கண்காட்சியை கவர்னர் கைலாஷ்நாதன் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் அனைத்திந்திய கைவினைப் பொருட்கள் விற்பனை கண்காட்சியின் தொடக்க விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு கைவினைப் பொருட்கள் கண்காட்சி விற்பனையை திறந்து வைத்து பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் நாடு முழுவதிலும் உள்ள தேசிய விருது, மாநில விருது பெற்ற கைவினை கலைஞர்களின் தனிச்சிறப்பு வாய்ந்த பாரம்பரியமிக்க கைத்திறன் மற்றும் தேசிய மரபு சார்ந்த படைப்புகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இங்கு நூல் தையல் வேலைகள், கண்ணாடி நகை வகைகள், தரை விரிப்புகள், உத்தரப்பிரதேச கலை உலோகப் பொருட்கள், பீகாரின் மதுபானி ஓவியம், பஞ்சாப் புல்காரி வகைகள், மத்திய பிரதேச டோக்ரா வகைகள், உலோக வகைகள், மராட்டிய தோல் காலணிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் விற்பனைக்கு உள்ளன. 10 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கண்காட்சி வருகின்ற 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
புதுவையில் 7 அடி உயரம் உள்ள சாக்லேட் கிறிஸ்துமஸ் தாத்தா சிலையை ஏராளமானோர் கண்டு ரசித்து வருகின்றனர்.
புதுச்சேரி நகரப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற தனியார் கேக் தயாரிக்கும் நிறுவனம் உள்ளது. இதில் கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு வகையான சாக்லேட் சிலைகளை செய்வது வழக்கம். சுதந்திர போராட்ட தியாகிகளான காந்தி, பாரதியார் மற்றும் பிரபலங்களான SP Balasubramaniam, Dhoni, Rajini, wing commander Abhinandan உள்ளிட்டோரின் 15 வகையான சிலைகள் தயாரித்த நிலையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு 7.2 அடி உயரத்தில் 658 கிலோ எடையில் கிறிஸ்துமஸ் தாத்தா சிலையை செஃப் ராஜேந்திரன் தங்கராசு 11 நாட்களில் 92 மணி நேரத்தில் உருவாக்கியுள்ளார். இந்த சாக்லேட் சிலையை ஏராளமான சுற்றுலா பயணிகள் பார்த்து செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். வரும் ஜனவரி 26ஆம் தேதி வரை இந்த சாக்லேட் சிலை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அமைச்சரை வரவேற்க வைக்கப்பட்டிருந்த அலங்கார வளைவுகளுக்கு கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்தியதால் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் 2 நாள் நிகழ்ச்சிக்காக மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் ஆகியோர் வருகின்றனர். இவர்களை வரவேற்க பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கோரிமேடு எல்லையிலிருந்து ராஜீவ்காந்தி சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம், காமராஜர் சாலை ஆகிய பகுதிகளில் பேனர்கள் மற்றும் அலங்கார வளைவுகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மற்ற கட்சியினர் பேனர்கள் வைத்தால் உடனடியாக அகற்றி வரும் நகராட்சி அதிகாரிகள் பாஜக சார்பில் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் மற்றும் அலங்கார வளைவுகளை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளனர் என்று கூறி விடுதலை சிறுத்தை கட்சியின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில துணை பொதுச் செயலாளர் பாவாணன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் மற்றும் தமிழ் அமைப்புகள் இந்திரா காந்தி சிலை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுவை வந்த பாஜக தேசிய செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
புதுவை மாநிலத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நவீன் வருகை தந்துள்ளார். இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புதுவை தேசிய நெடுஞ்சாலை தென்கோடிப்பாக்கம் அருகே தமிழக எல்லை அருகே பாஜக மாநில செயலாளர் முரளி என்கிற ரகுராமன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் 250க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக கும்ப மரியாதை வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது சிவமேளம் அளிக்கப்பட்டது. இதில் 70 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் குத்தாட்டம் போட்டது அனைவர் கவனத்தையும் கவர்ந்தது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 12,300 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 98,400 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 2,230 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மொழிகள் ஒன்று சேரும் போது மனித குலம் நெருக்கமாகிறது. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பேச்சு. ஓட்டுநருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோர மரத்தில் மோதி விபத்து. உப்பளம் மீன் அங்காடியை உடனடியாக திறக்க வேண்டும். லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் நகராட்சி ஆணையரிடம் மனு. போலி மருந்து விவகாரம் முக்கிய குற்றவாளி ராஜாவிடம் 20 மணி நேரம் தொடர் விசாரணை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.